திண்டுக்கல் மாவட்டம் மதுரை அருகே உள்ள சத்திரப்பட்டியை சேர்ந்தவர்தான் பாரிசாமி. இவருக்கு திருமணமாகி பரிமளா என்ற மனைவியும் மூன்று மகள்களும் மற்றும் ஒரு மகனும் உள்ளனர். இவர் மதுரை அருகே உள்ள மஞ்சம்பட்டியை சேர்ந்த ரமேஷ் என்பவரின் கோழிப்பண்ணையில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். முதலாளியான ரமேஷ் அபுதாபியில் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வருகிறார். அவர் விடுமுறையில் ஊருக்கு வந்தபோது அடிக்கடி கோழிப்பண்ணைக்கு வந்து சென்றிருக்கிறார். அப்போது ரமேஷுக்கும் பாரிச்சாமியின் மனைவியான பரிமளாவிற்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இதனை அறிந்த பாரிச்சாமி அவர்களை கண்டித்தும் உள்ளார். ஆனாலும் அவர்களுடைய பழக்கத்தை கைவிடாததால் பாரிச்சாமி வேலையை விட்டுவிட்டு வேடசந்தூர் அருகே உள்ள பெரியப்பட்டியில் உள்ள கோழி பண்ணையில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். மேலும் தனது குடும்பத்தினரையும் வேடஞ்சந்தூருக்கு அழைத்து வந்து விட்டார். இது குறித்து பரிமளா வெளிநாட்டில் இருந்த ரமேஷுக்கு தகவல் தெரிவித்தும் உள்ளார். மேலும் தனது கணவர் தன்னை கொடுமைப்படுத்தி வருவதாகவும் கள்ளக்காதலுக்கு இடையூறாக உள்ள கணவரை தீர்த்து கட்ட வேண்டும் எனவும் பரிமளா ரமேஷிடம் கூறியிருக்கிறார். தான் வெளிநாட்டில் இருப்பதால் அதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறும் செலவுக்கு எவ்வளவு பணம் ஆகிறதோ அதை நான் கொடுப்பதாகவும் ரமேஷ் கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து பரிமளா மதுரையை சேர்ந்த குமார் என்பவரிடம் ஒன்றரை லட்சம் ரூபாய் பணத்தை தருவதாக கூறி கூலிப்படையை ஏற்பாடும் செய்துள்ளார். அதன்படி கடந்த பனிரெண்டாம் தேதி இரவு கோழிப்பண்ணைக்குள் புகுந்த ஏழு பேர் கொண்ட மர்ம கும்பல் கோழிப்பண்ணையில் மின்சாரத்தை துண்டித்துவிட்டு பாரிச்சாமியை கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். இதில் படுகாயமடைந்த பாரிச்சாமியை அவரது குடும்பத்தினர் மீட்டு வேடசந்தூர் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிரமான சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் வேடசந்தூர் இன்ஸ்பெக்டரான பாலமுருகன் தலைமையிலான போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார். அதில் மாரிச்சாமியின் மனைவியான பரிமளா கூலிப்படையை வைத்து கணவரை கொல்ல முயன்றது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து பரிமளா மற்றும் கூலிப்படையை சேர்ந்த குமார் வயது முப்பத்தாறு மற்றும் ஒரு பதினேழு வயது சிறுவன் உள்ளிட்ட மூன்று பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள ஐந்து பேரையும் போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். கள்ளக்காதலுக்கு இடையராக இருந்த கணவனை மனைவியே கூலிப்படையை ஏவி கொல்ல முயன்ற சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.